மணி நேரம் அப்படின்னா பாக்கியாவுக்கு மட்டும் வந்துட்டு ஒரு 48 மணி நேரம் இருக்கும் போல இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இவங்களை சூப்பர் உமன் நினைக்கிறவங்க வீடியோக்கு லைக் பண்ணி தருவீங்க. இனி வரக்கூடிய எபிசோடில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஈஸ்வரி பாட்டி வந்துட்டு கவனிக்கிறதுக்கு ஆள் நிறையாவே வந்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராதிகா வந்து ரொம்பவே வந்து வருத்தப்பட்டுட்டு இருக்கிறாங்க. ராதிகா வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா கோபியை சொல்லி வந்துட்டு ராதிகாவோட அவங்க அம்மா கிட்ட புலம்பிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி அவங்கள தொட தான் செஞ்சேன், ஆனால் அவங்கள ஏதோ நான் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏமல வந்துட்டு சந்தேகப்படுறாங்க அப்படின்ற மாதிரி சொன்னதுக்கப்புறமா ஏன் வந்துட்டு இப்படிலாம் மாப்பிள்ளை வந்துட்டு பண்ணுறாருன்னு தெரில, இப்போ அவங்க அம்மா வந்ததுக்கப்புறம் தான் ரொம்ப வந்து மாறிட்டாரு, ஓமால வந்து அக்கறையே வந்துட்டு போட மாட்டேங்காங்க, அவங்க சாப்பிட்டாங்களான்னு 1000 தடவை வந்துட்டு கேட்குறாங்க, ஒன்றும் வந்துட்டு சாப்பிட்டியான்னு ஒரு வார்த்தை கூட கேட்க மாட்டேங்காரு, ஒன்று முறைச்ச மாதிரியே வந்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. இன்னொரு பக்கம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம தாத்தா வந்து ரொம்பவே வந்துட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. இந்த மாதிரி நம்ம ஈஸ்வரி பாட்டி வந்துட்டு பார்க்க போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரையாக வந்துட்டு கூப்பிட்டு பார்த்துட்டே இருக்கிறாங்க. இனியா, ஜெனியா, அமிர்தான்னு சொல்லிட்டு யாருமே வந்துட்டு வரமாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னா ராதிகாவோட அவங்க அம்மா வந்துட்டு அங்கே இருக்கிறாங்கன்ட்டு பாக்கியா தான் வந்துட்டு கடைசியாக வந்து வரேன்னு சொன்னாங்க. அவங்களுக்கு பிடிச்ச சாப்பாடுலாமே எடுத்து கொண்டு போயிட்டாங்க. ராதிகா அவங்க அம்மாவும் வந்துட்டு என்னடா இவங்களை கவனிக்கிறதுக்கு இவ்வளோ பேர் இருக்கிறாங்களே, நம்மளை கவனிக்கிறதுக்கு ஒரு ஆள் கூட இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா வந்து ரொம்பவே வந்து வருத்தப்படுறாங்க. கோபியும் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா சாப்பாடெல்லாம் வந்து கொண்டு வந்துடுறாங்க. என்னன்னா வந்துட்டு இவங்களை வந்துட்டு இப்படி வந்துட்டு பார்த்துக்கிறாங்க, தாங்கி தடுக்கிறாங்களே, ஆனால் நம்மளை வந்துட்டு யாருமே கண்டுக்க மாட்டேங்காங்க, நம்ம கன்சியாக வந்துட்டு இருக்கிறோம், கோபி கூட கண்டுக்க மாட்டேங்காங்க அப்படின்ற மாதிரி வந்துட்டு யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்லேயே வந்துட்டு அவங்க வந்துட்டு பார்த்துட்டு போகிறாங்க, ஏதோ திறந்த வீட்டுக்குள்ள ஏதோ வந்து பூந்த மாதிரி அப்படின்னு சொல்லி வந்துட்டு யோசிச்சுட்டே இருக்கிறாங்க. அவங்க போனதுக்கப்புறமா வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா கோபியும் வந்துட்டு இவங்க என்ன சொல்ல போகிறாங்களோ அப்படின்ற மாதிரி வந்துட்டு யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் எழிலோட ஒரு சின்ன பிரச்சனைக்கு வந்துட்டு நம்ம பாக்கியா வந்துட்டு ஹெல்ப் பண்ணவும் செய்கிறாங்க ஸ்கிரிப்ட் எழுதுகிற. உங்களோட கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ் பண்ணிட்டு அடுத்த ஒரு ப்ரொமோ அப்டேட் தெரிஞ்சுக்க போய் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.